கார்த்தி, உனக்கு பிடிச்ச மாதிரி பட்டு வேட்டி சட்டைலாம் எடுத்தியாப்பா? நாங்கள் இவ்வளோ நேரம் இங்கேயே ஆயிட்டு. ஆ, எடுத்துட்டே இல்லை?
ஆமாம்மா, எனக்குள்ள பட்டு வேட்டி சட்டை எனக்கு தேவையான எல்லாமே எடுத்துட்டேன். நீங்கள் எல்லாத்துக்கும் எடுத்துட்டீங்களா? மாமாக்கு அத்தைக்கு எல்லாத்துக்குமே எடுத்துட்டே இல்லை? உங்களுக்கும் கூட மாட்ட துணி வேணால் எடுத்துடுங்க. அப்புறம் இன்னும் வர முடியாது, நாளும் இல்லை.
என்ன அத்தா ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கீங்க? அக்காவும் நீங்களும் சேர்ந்து இப்போ மேட்சாக கப்புள்ஸ் ட்ரெஸ்லாம் உண்டுல தான், அந்த மாதிரி 2-3 செட் எடுங்க, நல்லாயிருக்கும்.
யார் சத்யாவா? சத்யா என்ன இம்புட்டு நேரம் உனக்கு காங்கவே இல்லை. நானும் ஏழ்னையும் தேடி தேடி பார்த்தோம். எங்கே போயிருந்த?
ஐயையோ, தெரிஞ்சு கேட்காரா தெரியாமல் கேட்காரான்னு தெரியலையே, பயமாக வேற இருக்குது, பார்த்துருக்க மாட்டார்ல. என்ன சத்யா, அத்தான் கேட்கல, பதில் சொல்லு, என்ன யோசிச்சுட்டு இருக்க? இல்லைத்தான், நானும் அங்கே தான் நின்னேன். நானும் உங்களை சுற்றி சுற்றி பார்த்தேன், மேலே போய் பார்த்தேன், அதுக்கு மேலே ஃப்ளோரில் போய் பார்த்தேன், உங்களெல்லாம் காணலை. அப்புறம் ஃபோன் வேறு கையில் இல்லையா, அம்மாட்ட கொடுத்துட்டேன், இல்லை ஃபோனாவது பண்ணியிருப்பேன். அப்புறம் தான் நான் கீழே இறங்கி வந்துட்டேன் தான்.
யார் நீ எங்களை பார்த்தியோ? சரி சரி சரி. ஃபோன் இல்லைல்ல என்ன? இல்லை அடிச்சிருப்ப, ஃபோன் பண்ணியிருப்ப என்ன?
ஆமாம் தான், ஃபோன் அம்மாட்ட இருந்துச்சு, இல்லை ஃபோனாவது பண்ணியிருப்பேன். நீங்கள் சுடிதார் எடுத்தீங்களா?
உங்கள் அக்கா சுடிதார்லாம் வேண்டான்ட்டா. உன்னை தேடினதுலேயே அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் போயிருச்சு. இனி எங்கிட்டு போட்டு எடுக்க வேண்டாம் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துட்டா.
ஏன்க்கா எடுக்க வேண்டியதுன்னா ரெண்டு சுடிதார் நல்லதாட்டு. இல்லை சத்தி, வேணாம்.
சரி அம்மா, எல்லாத்துக்கும் துணி எடுத்துகிட்டே இல்லை? நீலா சித்திக்கெலாம் எடுத்துட்டீங்கல்ல? நீலா சித்திக்கு தங்கச்சிக்கு எல்லாத்தையும் எடுத்துகிட்டே இல்லை? அப்புறம் அங்கே போயிட்டு அவங்களுக்கு எடுக்கல இவங்களுக்கு எடுக்கலன்னு சொல்லக்கூடாது. எல்லாத்துக்கும் எடுத்துகிட்டே இல்லை. இந்த பில்லெல்லாம் என்கிட்ட இருக்குது, நான் கீழே போய் பில் போட்டுட்ருக்கேன். நீங்கள் எல்லாம் கார் பார்க்கிங் வாங்க. யாருக்கா விட்டு போயிருந்தேன்னா வேணால் துணி பாருங்கள். நான் மொதல் இம்புட்டுக்கும் பில்லை போட்டுட்டு இருக்கேன்.
சரி தம்பி, நீங்கள் காரில் போங்க, நானும் சத்யாவும் ஊருக்கு போகிறோம். இப்போவுமே 8:30 ஆயிட்டலாம், இனி ஒரு 9 மணிக்கெலாம் பஸ் ஏறினா ஒரு 10-11 மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துடலாம். நீங்கள் இப்போ போங்க, நாங்களும் போகிறோம். எங்களை வேணால் அந்த பஸ் ஸ்டாண்டில் வேணால் விட்டுருங்க தம்பி.
அட என்னத்த, மணி 8:30 ஆச்சு. இனி பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சாப்பிட்டு எடுத்துகிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போக மணி 9, 9:30 ஆயிரும். அதுக்கப்புறம் நீங்கள் பஸ் ஏறி எப்படி 11 மணிக்கே போய் சேருவீங்க? வேண்டாம் வேண்டாம், நாளைக்கு என்ன போங்க, நான் வேணாலும் கொண்டு விடுதேன் காரில்.
ஐயையோ வேண்டாம் தம்பி, இருக்கட்டு. பாவங்க நிக்கி ஒத்தையில இருப்பா. அதான் சத்யா இருக்கல்ல, நான் ஒத்தையில இருந்தாலும் சரின்னு சொல்லலாம். சத்யா இருக்கல்ல, ஒன்றும் பயம் இல்லை தம்பி. பஸ்ஸு மாத்திரம் ஏற்றி விட்டுட்டா போதும், நாங்கள் போயிடுவோம். அங்கே போய் உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் பைக் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. இல்லை சித்தி வேணாம், நாளைக்கே போங்க. பொம்பளை பிள்ளையும் கூட்டிகிட்டு ரெண்டு கட்ட நேரத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நாளைக்கே போங்க சித்தி. சரி நிக்கி தானே அங்கே இருந்துப்பால்ல, அதான் சித்தப்பா இருக்கார்ல. இல்லைம்மா போகணும், போனால் தான் அந்த பிள்ளைய காலையில் ஸ்கூலுக்கு கிளப்பி விட முடியும். பாவம்ல, மத்தியானம் சாப்பாடு பண்ணி வச்சுட்டு வந்தது. நைட்டுக்காவது உங்கள் சித்தப்பா ஏதாவது வாங்கி கொடுத்துருக்கோம். நீ நாளைக்கு ஸ்கூலுக்கு போகலாமா?
ஹை, நல்ல சான்ஸ் அமைத. நம்மளே அம்மாட்ட சொன்னால் அம்மா அடித்து துவச்சி தொங்க விட்டுரும் நம்மளை. பரவாயில்ல, நமக்கே ஒரு சான்ஸ் கிடைக்கி, இதை விடக்கூடாது. ஆமாம்மா, நேரம் ஆயிட்டலாமா. நாளைக்கு வேணால் காலையில் ஒரு 5 மணி பஸ் ஏறி போவோமாம்மா? கரெக்டாக இருக்கும். ஒரு 7-8 மணிக்கெலாம் போயிடலாம். வேணால் டிஃபன் ஏதாவது வாங்கிட்டு போவோம். நாளைக்கு வேணால் நெய்க்கு டிஃபன் பாக்ஸில் இட்லி வேணால் வச்சு கொடுக்கலாம். ஐயோ அம்மா முறைக்க ஆயிடுச்சு, சும்மா இருக்கலாம் போல இருக்க. அதானே இன்னும் சொல்லலேன்னு நினச்சேன்.
ஏன் அத்தை சத்திட்ட கோவப்படுதியே? நேரம் ஆயிட்டுல அதான் சொல்லுதேன். நான் வேணா நாளைக்கு கொண்டு விடுதேன், இல்லை பஸ் என்னாலும் ஏற்றி விடுவேன் அத்தை, கவலைப்படாதீங்க.
அதுக்கு இல்லைப்பா, பிள்ளை ஒத்தையில் இருக்கல்ல, நிகி அங்கே ஒத்தையில் இருக்கல்லப்பா, அதான் பார்க்கேன்.
ஏன் அத்தை ஒரு நாள் மாமா பார்க்க மாட்டாங்களா என்ன? அதெல்லாம் பார்த்துக்கிடுவாங்க. ஃபோன் பண்ணி சொல்லுங்க, எல்லாம் கொண்டாங்க, நான் பேசுகிறேன்.
லட்சுமி மருமகளும் சொல்லு இல்லை, காலையிலனா போவா. நான் காலையில் 5 மணி பஸ்ஸில் ஏற்றி விடுவேன். அங்கே போகும்போது 8 மணிக்கெலாம் போயிடலாம். போயினாலும் நீ இப்போ 2 இட்லி வாங்கிட்டு போனால் கூட பிள்ளைக்கு கொடுத்துடலாம். சரியா? ஒன்றும் நினைக்காத, நேரம் ஆகிட்டு இருக்கியம்மா, அதான் சொல்லுவாங்க. ஐயா ஜாலி. 5 மணிக்காவது நம்ம போகிறதாவது நடக்கவே நடக்காது, எழுந்திரிக்கிறதுக்கே நேரம் ஆகும். அப்பாடா, நாளைக்கு எப்படியும் இருந்த ஒரு நாள் ஸ்டே பண்ணிடலாம், ஜாலி. ஆ சரிக்கா, சரி. அப்போ எல்லாம் சொல்லுவீங்களா? சரி, அப்போ சத்யா அப்பாவுக்கு ஒரு ஃபோன் அடி சொல்லட்டு. இல்லைம்மா இப்போ வேண்டாம், இப்போ அப்பா பஸ்ஸில் வந்துட்டு இருப்பாங்க, கொஞ்ச நேரம் கழித்து ஃபோன் பண்ணலாம், அப்போ கரெக்டாக இருக்கும்.
சரி அப்போ யாழினி நீ எல்லாத்தையும் கூட்டிகிட்டு கீழே கார் பார்க்கிங் வந்துடுனே, நான் பில்லை முடிச்சுக்கிட்டு வரேன்.
ஆ சரிங்க, அப்போ நாங்களாம் கீழே வந்துருந்தோம், நீங்கள் பில்லை முடிச்சுட்டு வாங்க. பத்தியா லட்சுமி, என்ன மழை பெய்யி, நீ போயிருந்தேன்னா நனைஞ்சிட்டு தானே போகணும், அதுதான் சொல்லுச்சு. ராத்திரி வர இல்லை. ஆமாம் மைனி, பார்த்தீங்களா மழையாக இருக்குல்ல. சரி நாளை காலையிலே அக்கா சொன்ன மாதிரி 5 மணிக்கு கிளம்பிட வேண்டியதான். ஏத்தான் ஏதாவது நல்லா பாட்டாக போடுங்க தான், அமைதியாக போர் அடிக்குதான்.
பாட்டா? பாட்டா சத்தி, காரில் அந்த ஸ்பீக்கர் ஒயரு கலந்து கிடக்குது. கல்யாணத்துக்கு 10 நாள் முன்னாடி தான் சர்வீஸ் கொடுக்கணும்னு இருக்கேன். பாட்டு தானே, உங்கள் அக்காவை பாட சொல்லு, அழகா பாடுவா. நீயும் என்ன பாட, நாங்கள்லாம் கேட்டு வருவோம்ல.
என்னத்தான் நீங்கள் சொல்லதை பார்த்தா அக்காவுக்கு பாட்டா பல மட்டம் கேட்டிருப்பீங்க போல இருக்கே. அக்கா பாடினதுல உங்களுக்கு பிடிச்ச பாட்டு சொல்லுங்க பார்ப்போம்.
ஏம்மா சத்தி, நான் நல்லா இருக்கவனுக்கு பிடிக்கலையா? கோத்து விடுங்க. உங்கள் அக்கா பாடினதும் இல்லை, உங்கள் அக்காட்ட நான் அவ்வளோவா பேசுனது கூட இல்லை. நீ பாட்டு எதுவும் கோத்து விட்டுட்டு போயிடாதம்மா தாயே.
சச்சி சும்மா இரியேன், அத்தையெல்லாம் இருக்காங்க, நீ பாட்டு எதுவும் சொல்லாத, என்ன எல்லாம் தப்பான்னு நினைப்பாங்க. தெரியும்க்கா, சும்மா தான் சொன்னேன். அதுவும் இல்லாமல் மிரரில் சார் உங்களை பார்த்துட்டே வராராம், அதான் லேசாக பொருத்தி போடுவோமேன்னு போட்டேன்.
அந்த சந்தோஷம் உங்க கார் போக போகிறேன். அப்பா, நம்ம நாட்டம்மாக்கார் இருக்கார்ல, அவங்க குடும்பத்தோடி துணி எடுக்க வந்திருந்தாங்க. அப்போ சந்தோஷம் பார்த்தான், பேசிகிட்டு இருந்தான். அந்த அவங்க போகிறாங்க.
ஓஹோ, அவங்களும் துணி எடுக்க வந்தாங்களோ என்ன? ஆமா, ஆடி மாசம்ல எல்லாரும் துணி எடுக்க தான் செய்வாங்க.
ஆடி மாதம் இல்லைங்க, அந்த பொம்பளை எப்பவும் துணியும் நகையுமா தான் எடுத்து வைக்கும். சரியான துணி பைத்தியம் போல.
சத்யா ரியாக்ஷன் எப்படின்னு பார்ப்போம். இதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம். என்ன சத்யா, நான் சொல்ல சரிதானே?
சந்தோஷம் இப்போ தான் போகிறாங்க போல இருக்கு. ஃபோன் பண்ணலான்னா எல்லோரும் இருக்காங்க. மெசேஜாவது பண்ணலாம். பாப்போம், மெசேஜ் பண்ண யாருக்கு தெரிய போகுது? மெசேஜ் பண்ணுவோம். ஆமாம் தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே சரிதான். நீங்கள் சொன்னது தப்புன்னு யார் சொன்னாங்க?
இப்போந்தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சந்தோஷ் பேர் கேட்டோடனே 100 வால்ஸ் பல்பு முகத்தில் எரியுத சத்யாக்கு.
நாளை எப்படியாவது சந்தோஷம் மீட் பண்ணி பேசிட்டு தான் போகணும். 5 மணிக்கு எந்திரிக்கணும். பாருங்க எத்தனை மணிக்கு எந்திரிக்கிறேன்னு.
அம்மா, எல்லாத்துக்கும் துணியெல்லாம் கரெக்டாக எடுத்துட்டே இல்லை. இனியும் அவங்களுக்கு எடுக்கணும் இவங்களுக்கு எடுக்கணும்னு சொல்லக்கூடாது. நீலா சிட்டியை தான் கூட்டிகிட்டு வரல. அவங்க என்ன ஆட்ட ஆட போகிறாளோ தெரியாதில்ல. நம்ம துணி எடுக்க வர்றது.
தெரியாதுப்பா, நான் சொல்லவும் இல்லை. எல்லாரும் சேர்ந்து பக்கத்தில் கோயிலுக்கு போகிறோம் அப்படி தான் சொன்னேன். துணி எடுக்கேன்னு தெரிஞ்சானா அவளும் வாரேன் நிற்பா. வரதில்லை, எது எப்படியாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்பா. நம்ம முத முத நல்ல காரியத்துக்கு வரதில்ல, அதான் அவள்கிட்ட சொல்லலை. நீ சொல்லாண்டா, நான் அப்புறம் நான் ஒரு நாள் சொல்லிடுறேன். துணி திடீர்னு நானே போனோம்ல, அப்போ துணியை அப்படி கையோடி எடுத்துகிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி ஏதாவது சொல்லியிருக்கேன். மைனி நீங்கள் சொல்லலையா? நான் நீங்கள் சொல்லியிருப்பீங்களா நினச்சேன். ஐயே, அவங்க கோவலாப்படுவாங்க. ஆமாம் காமாட்சி, சொல்லலை. சொன்னால் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பா. அதான் அவள் குணம் தான் அவனுக்கு தெரியும்ல, அதான் சொல்லலை. சரி பார்த்துக்கிடலாம் அப்புறம்.
அத்தை, எல்லாரும் ஒரு நாள் போய் பத்திரிக்கையை போய் குலதெய்வம் கோயிலில் வச்சுட்டு வருவோண்ணே. பத்திரிக்கையை அடிக்க கொடுத்துருந்தேன்ல, அவங்க அப்போ தான் ஃபோன் போட்டார். பத்திரிக்கைலாம் அடிச்சாச்சுப்பா, வந்து வாங்கிட்டு போங்கன்னு. சரி, புதன்கிழமையே போய் வாங்கலான்னு இருக்கேன். வாங்கிட்டு நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை வாக்கலாம். ஏன்னா குலதெய்வம் கோயிலில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு வருவோம். என்ன, எல்லாரும் சேர்ந்து போய்.
ஆ சரிங்க மருமோனே, நாங்களும் லெட்டர் அடிக்க கொடுத்தோம், இன்னும் ஒன்றும் கிடைக்கல. கொடுத்தே ஒரு 5-6 நாள் ஆச்சு. இது அவள் ஃப்ரெண்டுக்கு கடை காமாட்சி, அதான் சீக்கிரம் வேலையெல்லாம் முடிச்சிட்டான் போல. வீட்டுக்கு போனோன்னே சந்தோஷத்தை எப்படியாவது ஃபோன்லேயோ மெசேஜ்லேயோ கண்டிப்பாக சொல்லணும், நாளைக்கு நம்ம மீட் பண்ணலாம் அப்படின்னு. சந்தோஷத்தை பேசி எவ்வளோ நாள் ஆச்சு மீட் பண்ணி.